That Sri Om Birla, a member of this House, be chosen as the Speaker of this House. Those in favor may say aye. Those against may say no. I think the ayes have it.
எதிர்க்கட்சிகளின் தடைகளை கடந்து சபாநாயகரானார் ஓம் பிர்லா.
The motion is adopted.
முன்னதாக பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் கடந்த இருபத்தி நான்காம் தேதி தொடங்கியது. தற்காலிக சபாநாயகர் பரத்ருஹரி மகதப் முன்னிலையில் எம்பிக்கள் பதவியேற்றனர்.
मैं नरेंद्र दामोदर दास मोदी ईश्वर की शपथ लेता हूं।
இப்படி பதவி பிரமாணம் செய்து கொண்ட தமிழக எம்பிக்கள் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஜே போட்டதெல்லாம் வேற ரக கொடுமை.
வாழ்க உதயநிதி ஸ்டாலின். வருங்காலம் எங்கள் உதயநிதி.
வாழ்க உதயா.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க.
வாழ்க உதயநிதி.
வாழ்க இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க எங்கள் எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க எங்களின் எதிர்காலம் சின்னவர்.
நாடாளுமன்ற அவை நடவடிக்கைகள் தொடங்கியதுமே பாஜக தலைவரான பிரதமர் மோடி மக்களவை சபாநாயகராக ஓம் பிர்லாவை தேர்ந்தெடுக்கும் தீர்மானத்தை முன்வைத்தார். அதேபோல காங்கிரஸ் கட்சியின் கே சுரேஷை போட்டி வேட்பாளராக நிறுத்தி எதிர்க்கட்சிகள் தீர்மானம் கொண்டு வந்தனர். துணை சபாநாயகர் பதவி எதிர்க்கட்சியை சேர்ந்த ஒருவருக்கே கொடுக்க வேண்டும் என்ற நிபந்தனையை அரசு ஏற்றுக்கொள்ளாததால் வழக்கமாக ஒருமித்த கருத்தொற்றுமைப்படி தேர்ந்தெடுக்கப்படாமல் எதிர்க்கட்சிகள் போட்டி வேட்பாளரை நிறுத்தியது. RAJNATHSINGH எடுத்த சமரச முயற்சி தோல்வி அடைந்த நிலையில் தேர்தல் நடைபெற்றது. வீம்புக்கு விரல் சூப்புவது போல போட்டி வேட்பாளரை நிறுத்திய எதிர்க்கட்சிகளுக்கு தங்களது ஆதரவு எவ்வளவு என்பது தெரிந்த காரணத்தினால் ஓட்டெடுப்புக்கு நிர்பந்திக்கவில்லை. எனவே குரல் வாக்கெடுப்பு நடத்தி ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரான ஓம் பிர்லா வெற்றி பெற்றதாக தற்காலிக சபாநாயகர் அறிவித்தார்.
That Sri Om Birla, a member of this House, be chosen as the Speaker of this House. Those in favor may say aye.
சுதந்திர இந்தியாவில் சபாநாயகர் பதவிக்காக நடந்த மூன்றாவது தேர்தல் இது. இதில் பிர்லா இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார். இதன் மூலம் நிலவரத்தை சாதகமாக்கி துணை சபாநாயகர் பதவியை பிடித்துவிட துடித்த எதிர்க்கட்சிகளின் திட்டம் பிசுபிசுத்து போனது. வெற்றி பெற்ற பின் பிர்லாவுக்கு பிரதமர் மோடி மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் RAHULGANDHI வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து இருவரும் அவரை சபாநாயகர் நாற்காலிக்கு அழைத்து சென்று அமர வைத்தனர்.
आपके चेयर है, आप संभालें प्लीज।
தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்ட பொழுது RAHULGANDHI அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை காட்டி உறுதிமொழி எடுத்துக்கொண்டார்.
India as by law established, that I will uphold the sovereignty and integrity of India.
Bharatiya Janata கட்சி அரசியலமைப்பை மாற்றிவிடப் போவதாக இவர் தொடர்ந்து குற்றச்சாட்டை முன்வைத்து வந்தார். எதிர்க்கட்சிகளும் அரசியல் சாசன சட்ட புத்தகத்தை காற்றில் ஆட்டி ஆட்டி அரசியல் சட்டத்தை காக்க வந்த அவதாரங்கள் போல தங்களை தாங்களே காட்சிப்படுத்திக் கொண்டிருந்தனர். ஆனால் ஓம் பிர்லா பதவியேற்றதுமே ஜனநாயகத்தையும் அரசியலமைப்பையும் குழி தோண்டி புதைத்து ஜூன் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு INDIRAGANDHI கொண்டு வந்த EMERGENCY யின் ஐம்பது ஆண்டு நினைவை கூர்ந்து இரண்டு நிமிட நேரம் மௌனம் அனுசரிக்க உத்தரவிட்டார். இந்த நகர்வை சற்றும் எதிர்பார்க்காத காங்கிரஸ் மற்றும் எதிர்க்கட்சிகள் கூச்சலிட்டு குழப்பத்தை உண்டாக்கினர். இதனால் அவை ஒத்திவைக்கப்பட்டது.
ओम शांति।
சட்ட புத்தகத்தை காட்டி அரசியலமைப்பு சட்டத்தின் காவலர் போல தன்னை காட்டிக் கொண்டிருந்த RAHULGANDHI க்கு வரலாற்றை சுட்டி காட்டி மூக்கை உடைத்து விட்டிருக்கிறார் சபாநாயகர்.
माननीय सदस्य, आपको समस्या है क्या? आप अगर बार बार उठोगे तो मैं बाहर निकाल दूंगा सदन से आपको।
निष्पक्षता इस महान पद पर महान जिम्मेदारी है।
சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஓம் பிர்லாவிடம் சென்ற முறை போல அல்லாமல் அமளியில் ஈடுபடும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களை சபையிலிருந்து நீக்க உத்தரவிடக்கூடாது, உங்கள் ஆசீர்வாதம் ஆளுங்கட்சிக்கு கிடைப்பது போல எங்களுக்கும் வேண்டும் என்ற கோரிக்கையை எதிர்க்கட்சிகள் வைக்கும் பொழுதே அவையில் நாகரிகமாக நடந்து கொள்ள வேண்டும், இல்லை என்றால் வெளியேற்ற தயங்க மாட்டேன், இப்படி பேசுவது முதலும் கடைசியுமாக இருக்கட்டும், என்னை ஐந்து ஆண்டுகளுக்கு இதை சொல்ல வைத்திடாதுங்க என்று உறுதிப்பட தெரிவித்து எதிர்க்கட்சிகளை கதறவிட்டிருக்கிறார் சபாநாயகர்.
आप लोकतांत्रिक न्याय के मुख्य न्यायाधीश की तरह हैं। हम सबकी आपसे अपेक्षा है कि किसी भी जनप्रतिनिधि की आवाज दबाई न जाए और ना ही निष्कासन जैसी कार्रवाई दोबारा सदन गरिमा को ठेस पहुंचाएं। अध्यक्ष महोदय।
ये मैं पहली बार कह रहा हूं, मुझे पांच साल कहने का अवसर नहीं मिलना चाहिए।
கிடைத்த சிறு வெற்றி மூலம் பெரும் ஆரவாரத்தை ஏற்படுத்தி ஆளுங்கட்சிக்கு நெருக்கடி கொடுக்க முயன்ற எதிர்க்கட்சிகளுக்கு சபாநாயகர் தேர்தலில் முதல் தோல்வி கிடைத்துவிட்டது. மோடிக்கு முதல் வெற்றி. இனி இது தொடரும் என்றே தோன்றுகிறது. இந்த நிலையில் எதிர்க்கட்சிக்கும் சபாநாயகருக்கும் இடையேயான உறவு எப்படி இருக்கும் என்ற இந்த மீம்ஸ் உங்களை சிரிக்க வைக்கலாம், சிந்திக்கவும் வைக்கலாம்.
नहीं सर, मेरी बात समझिए sir. You are suspended. But sir मैं आपसे suspended. बड़ा पक्का SUSPEND किया इसने सर। Suspended.